திராவிட அரசியலின் சமூக நீதி அரசியலின் மூன்றாவது குழலாக உங்கள் முன்னால் நான் நிற்கிறேன் பவளவிழா காணும் திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய அளவில் அனைத்து அரசியல் இயக்கங்களுக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு மகத்தான பேரிழக்கம் வெறும் தேர்தல் அரசியலை முன்னிறுத்தி அதிகாரத்தை நோக்கி இயங்குகிற சராசரி அரசியல் கட்சி அல்ல அதனால்தான் எழுபத்தைந்து ஆண்டுகளாக அதே வீரியத்தோடு வீறு கொண்டு வெற்றி நடை போடுகிற இயக்கமாக இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் ஆறாவது முறையாக ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கிறது முதன் முதலாக நாடாளுமன்ற அவையிலே உரையாற்றுகிற போது பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஸ்டாக் என்று சொன்னார் அந்த அவை அவரை திரும்பி பார்த்தது முற்றிலும் மாறுபட்ட ஒரு கருத்தை எடுத்து முன்வைத்தார் நான் திராவிடியன் திராவிடியன் ஸ்டாக் உங்களிலிருந்து வேறுபட்டவன் மாறுபட்டவன் என்று உரத்து பேசியவர் அண்ணா அவர்கள் அந்த அண்ணாவின் தம்பி முத்தமிழறிஞர் கலைஞரவர்கள் அண்ணாவுக்கு பிறகு கட்சியின் தலைமை பொறுப்பையும் ஆட்சி பொறுப்பையும் ஏற்றார் கட்சி தலைமை பொறுப்பை ஏற்றபோது ஐந்து பெரும் ஒழக்கங்களை முன்வைத்தார் திராவிடர் கழகத்தின் நிறுவனர் ஐயா பெரியார் அவர்களின் கொள்கை வழியில்தான் திராவிட முன்னேற்ற கழகம் இயங்கும் என்பதை ஆட்சி பொறுப்பு ஏற்றதும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அறிவித்தார் ராஜாஜியோடு சேர்ந்து கூட்டணி அமைத்து ஆட்சியை கைப்பற்றினாலும் இந்த ஆட்சியை பெரியாரின் காலடியில் காணிக்கையாக வைக்கிறேன் என்று சொன்னார் அதுதான் அரசியல் முதிர்ச்சி கொள்கை முதிர்ச்சி பெருந்தன்மை பெரியார் வழியிலிருந்து ஒருபோதும் நழுவ மாட்டோம் வழுவ மாட்டோம் என்று உரத்து பேசியவர் பேரறிஞர் அண்ணா அதுதான் ரெவிடியன் ஸ்டாக் ஐம்பெரும் முழக்கங்களை முன்வைத்த போது பேரறிஞர் அண்ணாவின் தம்பி தலைவர் கலைஞர் அவர்கள் அண்ணா வழியில் அயராது உழைப்போம் என்று சொன்னார் அண்ணா வழி என்றால் ஐயா வழி அதுதான் திராவிட அரசியல் வழி என்று பொருள் ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீருவோம் இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம் இந்த ஐம்பெரும் முழக்கங்கள் எதை காட்டுகிறது என்றால் ஐயா வழி தவறாமல் அண்ணா வழியில் இயங்கும் திராவிட அரசியல் இயக்கம் இது சமூக நீதி இயக்கம் இது என்பதை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பிரகடனப்படுத்தினார் அதை அப்படியே பின்பற்றினார் ஒரு சமூக இயக்கமாக பண்பாட்டு தளத்திலே இயங்குகிற இயக்கமாக செயல்படுகிற பொறுப்பு என்பது வேறு பணி என்பது வேறு ஒரு தேர்தல் கட்சியாக வந்த பிறகு பேரறிஞர் அண்ணா அவர்கள் எந்த தயக்கமும் இல்லாமல் பெரியார் கொள்கையை நடைமுறைப்படுத்துவதில் தீவிரம் காட்டினார் இந்தியாவிலேயே முதன் முதலாக ஒரு சமூக புரட்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சுயமரியாதை திருமணத்தை சட்ட அங்கீகாரம் பெற்றார் வேறு எந்த மாநிலத்திலும் இது கிடையாது நீண்ட நெடுங்காலமாக ஆயிரம் தலைமுறைகளாக இருந்து வந்த பண்பாட்டு தளத்தில் மிகப்பெரிய சம்மத்தியடியை கொடுத்தார் ஒரு தாக்குதலை நடத்தினார் பெரியார் வெளியை பின்பற்றுகிறோம் என்பதை உறுதி செய்தார் தமிழ் உணர்வுதான் எங்களின் ஆணிவேர் வேர் என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் மதராஸ் மாகாணம் என்று இருந்ததை தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி தம்முடைய மொழி இன உணர்வை உறுதிப்படுத்தினார் அது பெரியார் வழி ஏனென்றால் முதன் முதலில் தமிழ்நாடு தமிழருக்கே என்கிற முழக்கத்தை எழுப்பியவர் அவருடைய மாணாக்கர் தலவன் நீ திணித்தாலும் என்று இன்றைக்கும் அதை நடைமுறைப்படுத்துகிறவர் அண்ணன் தளபதி அவர்கள் அதனால் தான் நேற்று பிரதமரை போய் சந்திக்க நேர்ந்தது நீங்கள் திணிக்கிற தேசிய கல்விக் கொள்கையின் மூலம் மும்மொழி கல்வியை மும்மொழிக் கொள்கையை திணிக்க பார்க்கிறீர்கள் ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று இன்றைக்கும் ஐ பிலாங் துணிச்சலை பெற்றவர் தளபதி அவர்கள் அந்த லெகசி தளபதி அவர்களிடத்தில் இன்றைக்கு இருப்பதனால்தான் இந்த ஆட்சியே திரவிடியன் மாடல் என்று பிரகடனப்படுத்தி இருக்கிறார் கலைஞர் கூட அதை அறிவிக்கவில்லை அண்ணா அரசு என்று சொல்லியிருக்கிறார் ஆனால் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை நாங்கள் நடத்துகிறோம் என்பதை இந்திய நாடே அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலே இது திரவிடியின் மாடல் என்று பிரகடனப்படுத்தியவர் தளபதி அவர்கள் இவரை வெறும் குடும்ப வாரிசு என்கிறார்கள் கருத்தியல் வாரிசு பெரியாரின் கொள்கை பேரன் பெரியார் வழியில் அவர் தொடர்ந்து இயங்குகிறார் என்பதற்கு இதைவிட வேறு சான்று தேவையில்லை இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் முத்தமிழறிஞர் கலைஞர் மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி இந்த முழக்கம் இந்திய மாநிலங்களில் எந்த முதல்வராலும் இதுவரையில் முன்வைக்கப்படவில்லை அரசமைப்பு சட்டத்தின்படி எழுப்பிய முழக்கம் அதற்காக முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலே பி தலைமையிலே ஒரு குழுவை அமைத்து இந்திய ஒன்றிய அரசுக்கும் தமிழ்நாடு மாநில அரசுக்கும் இடையிலான உறவுகள் குறித்து விசாரணை பின்பற்றித்தான் பஞ்சாபிலே ஆனந்த சாஹிப் ஆனந்தபூர் சாஹிப் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது மேற்கு வங்கத்திலே ஒரு கமிட்டி உருவாக்கப்பட்டது அதன் பிறகுதான் இந்திய ஒன்றிய அரசு சர்க்காரியா தலைமையிலே மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான உறவை பற்றி விசாரிப்பதற்கென்று ஒரு குழு அமைக்கப்பட்டது இந்த தாக்கத்தை ஏற்படுத்தியவர் இந்திய ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் இடையிலான உறவுகள் என்னவாக இருக்க வேண்டும் அதிகார பகிர்வுகள் என்னவாக இருக்க வேண்டும் மாநில அரசுகளுக்கான சுயாட்சி உரிமை எத்தகையது என்பதை பற்றிய விவாதத்தை இந்திய அளவிலே ஏற்படுத்தியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் உலகில் எந்த இந்தியாவில் எந்த தலைவரும் சிந்திக்காத ஒன்று ஊர் வேறு சேரி வேறு என்று பிரிந்து இந்தியா முழுவதும் இரட்டை இந்தியாவாக இருக்கிறது ஒரே ஊரில் வாழ்ந்தாலும் கூட தனித்தனியாக சாதி பெயர்களில் தெருக்கள் இருக்கின்றன ஒரு வீடு இன்னொரு வீடு என்று சாதி கலந்து இருக்காது இப்படிப்பட்ட நிலையிலே இந்த மக்கள் எப்போது இணைந்து ஒரே இடத்தில் வாழப் போகிறார்கள் என்கிற கவலை முத்தமிழறிஞர் கலைஞருக்கு தான் எழுந்தது ஏனென்றால் அவர் அண்ணாவின் தம்பி பெரியாரின் பிள்ளை அதனால் அந்த கருத்தியல் அடிப்படையில் இந்த சிந்தனை சமத்துவ புறத்தை இந்தியாவில் வேறு எந்த மாநிலமும் உருவாக்கவில்லை அப்படிப்பட்ட ஒரு கருத்தியல் வாரிசாக ஐம்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய தலைவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் அவரை சுற்றிய அரசியல் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அவரை சுற்றிய அரசியல் நூற்றாண்டு காலம் கலைஞரை சுற்றிய தமிழ்நாடு இயங்கியது இந்திய அரசியலும் இயங்கியது எத்தனை நெருக்கடிகள் எவ்வளவு அவதூறுகள் அதன் பிறகு கட்சி இரண்டு முறை பிளவுபட நேர்ந்தது அந்த நெருக்கடி அதன் பிறகு ராஜீவ்காந்தி படுகொலை அதனால் மிகப்பெரிய மிகப்பெரிய பாதிப்பு அதன் பிறகு அண்மையிலே இரண்டாயிரத்தி ஒன்பதிலே ஈழத்தில் நடந்த படுகொலை அது தொடர்பான அவதூறு பிரச்சாரங்கள் இப்படி எத்தனையோ பட நெருக்கடிகளை தாண்டி ஆண்டுகளாக இந்த இயக்கம் தாக்குப்பிடித்து நிற்கிறது பவள விழா காண்கிறது ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கிறது இந்த காலகட்டத்தில் அண்ணா இருந்தால் இருந்தால் கொடுப்பார் கொடுப்பார் கலைஞர் உச்சி மோந்து முத்தம் அப்படி ஆளுமை வாய்ந்த பேராளுமை வாய்ந்த தலைவராக இன்றைக்கு நம்முடைய தளபதி அவர்கள் தொடர் வெற்றி இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே வெற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே வெற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே வெற்றி தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருந்து பிரச்சனைகளின் அடிப்படையில் உருவான இந்த அணியை தேர்தலுக்காக உருவாக்கப்பட்ட அணி அல்ல தேர்தல் காலத்தில் உருவாக்கிய அணி அல்ல காவேரி நீர் பிரச்சனைக்காக உருவாக்கிய இந்த அணியை இன்று வரையில் கட்டுக்கோப்பாக அதை வைத்து வழிநடத்திக் கொண்டிருக்கிறார் வேறு எந்த மாநிலத்திலும் ஒரு அணி தேர்தல் காலத்தில் உருவாகும் தேர்தல் முடிந்ததும் சிதறி போகும் ஆனால் இந்த அணி இன்றைக்கும் கட்டுக்கோப்பாக இயங்குகிறது என்றால் அதற்கு அண்ணன் தளபதி அவர்களின் ஆளுமை மிக்க வழி தொடர் வெற்றியை சாதித்து மிகப்பெரும் சாதனையாளராக இன்றைக்கு நிற்கிறார் வெறும் பதவிக்கான அரசியலாக அவர் செய்யவில்லை அதனால்தான் ஒரு நாளைக்கு முன்னொரு முறை இது மாடல் ரூலிங் இது திராவிட மாடல் ஆட்சி என்று திரும்ப திரும்ப சொல்லுகிறார் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார் ஒன்றை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன் முத்தமிழறிஞர் கலைஞர் சொல்வார் தந்தை பெரியாரின் நெஞ்சில் தைத்த முல்லை எடுக்க அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்கிற சட்டத்தை நான் கொண்டு வந்தேன் தந்தை பெரியாரின் நெஞ்சிலே அது ஒரு நெருடனாக இருந்தது அது ஒரு முள்ளாகி இருந்து உறுத்திக்கொண்டே இருந்தது அந்த முல்லை எடுக்க வேண்டும் என்பது எனது முனைப்பாக இருந்தது அதன் அடிப்படையில் தான் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்கிற சட்டத்தை கொண்டு வந்தேன் என்று பெருமையோடு சொன்னார் இன்றைக்கு அது நடைமுறையில் உங்கள் காலத்தில் இருக்கிறது நான் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன் பேரறிஞர் அண்ணா கண்ட கனவு அவர் சொன்னார் நான் கொண்டு வந்த இந்த மாற்றங்களால் இருமொழி கொள்கை உறுதிப்பாடு தமிழ்நாடு பெயர் சூட்டுதல் சுயமரியாதை திருமணம் இந்த மூன்றுக்கும் எதிராக யாராவது பேச முனைந்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அல்லது தமிழக மக்களின் சார்பில் மிகப்பெரிய கிளர்ச்சி உருவாகும் என்று அந்த கொள்கை பகைவர்கள் அஞ்சும் நாள் எவ்வளவு நாளோ அதுவரையில் என்னுடைய ஆட்சி நடக்கிறது என்று பொருள் தமிழ்நாட்டில் என் ஆட்சி நடக்கிறது என்று பொருள் என்று சொன்னார் இந்த மூன்று நிலைப்பாடுகளுக்கும் எதிராக எவனும் சிந்திக்க முடியாது அச்சப்படுவான் அந்த அச்சம் நீடிக்கிற வரையில் என்னுடைய ஆட்சி என்று அப்போதே அவர் கிளைம் செய்து கொண்டார் இன்றைக்கு நடப்பது கலைஞர் அரசு என்பதை விட அண்ணா அரசு தான் தளபதியின் தலைமையிலே நடக்கிற இந்த அரசு அண்ணா அரசு அண்ணா ஆட்சி ஏனென்றால் எந்த சக்தியாலும் சுயமரியாதை திருமணத்தை சட்டத்தின் மீது கை வைக்க முடியாது எந்த சக்தியாலும் தமிழ்நாடு என்கிற பெயரை மாற்ற வேண்டும் என்கிற துணிச்சல் இருக்க முடியாது எந்த சக்தியாலும் இருமொழி கொள்கையை மாற்றிவிட்டு மும்மொழி கொள்கையை திணிக்க முடியாது நேற்றைய பயணம் தளபதியின் பயணம் அதற்கான பயணம் தான் கல்விக்கான நிதியை நீ ஏன் தரவில்லை உன் கொள்கையை நான் முடியாது என்று சொன்னதால் நீ பிளாக் செய்கிறாயா முடியாது நாங்கள் இப்படித்தான் இயங்குவோம் நீங்கள் நிதியை தர வேண்டும் என்று சொல்லுகிற துணிச்சல் கருத்தியல் சார்ந்த துணிச்சல் என்னுடைய வேண்டுகோள் அண்ணா ஒன்றை சொல்லி அது ஒரு இயக்கமாகவே இன்றைக்கும் நிலுவையில் இருப்பதாக நான் கருதுகிறேன் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலே நடந்த முதல் மொழி போராட்டத்திலே கைது செய்யப்பட்ட தாளமுத்து நரராசன் இரண்டு பேரும் காவல்துறையின் ஒடுக்குமுறைகளால் உயிரிழக்க நேர்ந்தது அண்ணா பேசினார் பெரியாரின் இந்த கொள்கைக்கு உரம் கொடு உரம் சேர்க்கிற வகையிலே உற்ற துணையாகி இருந்தவர்கள் உயிரை கொண்ட போராளிகள் தாளமுத்துவும் நடராசனும் இவர்கள் சார்ந்த இரண்டு பெரும் சமூகங்களும் பெரியாரின் கொள்கைக்கு பின்னிருந்து துணை இருந்தன திமுக ஆட்சிக்கு வரும் காலத்தில் பெரியார் பக்கத்தில் தாளமுத்துவும் நடராசனும் நிற்பதைப் போல இந்த மூவரின் திருவுருவச் சிலையை நிறுவுவோம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார் அது இன்னும் அப்படியே நிலுவையில் இருக்கிறது தந்தை பெரியாரின் நெஞ்சில் தைத்த முல்லை முத்தமிழறிஞர் கலைஞர் எடுத்தார் அண்ணாவின் ஏக்கத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் திராவிட மாடல் ஆட்சியிலே பெரியாருக்கு நடராசன் தாளமுத்து இருக்கிற திருவுருவச் சிலையை நீங்கள் எழுப்ப வேண்டும் இந்த வேண்டுகோளை வைத்து என்றென்றைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக திராவிட முன்னேற்றக் கழகம் திராவிடர் கழகம் ஆகிய இரட்டை குழல் துப்பாக்கியோடு மூன்றாவது குழலாக இருக்கும் தொடர்ந்து இந்த கடத்தில் உங்களோடு நாங்கள் சனாதன சக்திகளுக்கு எதிராக முழங்குவோம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்